Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவத்தை தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏற்கனவே நூத்தி ஐம்பது செகண்ட் சிக்னல் போடுறீங்களேன்னு மன வருத்தத்துல நின்னுட்டு இருக்கோம் சார். இப்போ வந்து நீங்க இன்னும் தான் இன்ப அதிர்ச்சின்னு எண்பது செகண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஹாப்பி நியூ இயர் போட சொன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாருங்க அவரு. என்ன இப்படி எல்லாம் மாத்தினது காரணம் யார் தெரியுங்களா? முத முதல்ல அந்த ஆதார் கார்டு போட்டோ எடுத்தவர். சட்டை அருமையா இருக்குதுன்னா ஆர்டர் போட்டுருங்க. இதுக்கப்புறம் ரிவ்யூ பக்கம்லாம் போய் பார்க்காதீங்க.
நதுதானா திரணனா.
நம்ம டூர் வந்ததை சொந்தக்காரங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க. நான் வந்து இறங்கின உடனே ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு சார். ஒரு சூப்பர் பவர் கொண்டவர் தான். என்ன பண்றது, இப்ப வேலை செய்யாததால தண்ணி நடுவில் ஓட முடியலங்க. நல்லா அருமையான வியூ இருக்கிற மாதிரி ஒரு ஹோட்டலை புக் பண்ணுமான்னு மனைவி கிட்ட சொல்ல, ஆமாங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற ஃபீமேல் மட்டும் வந்து மேல்லாம் கமெண்ட் பக்கம் வந்துடாதீங்க சார்.
வாலிபத்தில் மன்மதன் லீலைகளில்
அம்மா வந்து ஒரு தேங்காய் உடைக்க அது கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்கிறதுக்கு குடும்பமே போராடிக்கிட்டு இருந்தா அப்பா அடுத்த தேங்காவை தூக்கி போட்டார்.
A do ba do ba do do do. A do ba do.
போன வருஷத்துல பண்ண டிரான்சாக்சன் மொத்தத்தையும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து குறிப்பிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன செலவு பண்ணீங்கன்னு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பா.
ஈக்காட்டு தாங்கல் போற மெட்ரோல தாங்க ஏறினேன். ஆனா எல்பிராட் எஸ்தோ தாங்கல்னு எங்கேயோ போயின்னு இருக்குது.
The next station, Ekkattuthangal. Doors will open on your right.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் பொழுதே போட்டு வச்சிருந்த மொத்த கோலத்தையும் அலசிட்டு தான் ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரமா எதுக்கு இந்த லேடி நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாங்கன்னு அப்புறம் ஆலோசனை பண்ணும்போது தான் தெரியுது, அவங்க டிரைவரை பார்த்து சிரிக்கிறாங்க, குறுக்க நம்ம குரங்கு மாதிரி இருக்கிறோன்னு.
கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை.
பெயிண்ட் அடிக்கிறவங்களை கூட்டு வந்து அவங்கள அடிக்க வச்சா பல விதமான செலவுன்னு சொல்லிட்டு அப்பாவே அடிக்க ஆரம்பிச்சார். பாவம் அந்த பள்ளி என்ன பண்ணுச்சுன்னு தெரியல.
உன்னோட சுந்தர ரூபம்.
ஒரு மாசான ரீல்ஸ் எடுத்துட்டு வந்து பாட்டிக்கிட்ட காமிக்க அவங்க தான் முரட்டு பாட்டியாச்சே.
சீ, இதெல்லாம் தேவையா?
கறி தோசை கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன வெஜ்ஜு கறி தோசை வித்தியாசமா இருக்குதான்னு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க.
கேரட்டு, பீன்ஸு, ஃப்ரைட் ரைஸில் போடுறதெல்லாம் போட்டு கறி தோசைன்னு கொடுத்து வச்சுருக்கானுங்க.
பல கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின காரா இருந்தா கூட அங்கே எலுமிச்சை பழம் பச்சை மிளகா தொங்க விட்டுருக்கிறீங்க பாத்தீங்களா? இதுக்கப்புறம் வாழ்நாளே அவர் யார் பக்கத்துலயும் போய் ஆட மாட்டாருங்க. நியூ இயர் ரெசல்யூஷன், அதாவது டயட்டே முதல்ல இனிமேல் இந்த வருஷத்துல இருந்து நல்லா கடைபிடிக்கிறவங்கன்னு எழுதினாரு.
அதாவது மேப் பார்த்து சொல்றீங்கன்னா லெஃப்ட் எடுக்கிறதுக்கு நூறு மீட்டருக்கு முன்னாடியே சொல்லுங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இந்த லெஃப்ட்னா
அடுத்த லெஃப்டா? அடுத்த லெஃப்ட் இல்ல, இதோ இப்ப போச்சுல இந்த லெஃப்ட்.
நம்ம சூர்யா என்னமா வரைஞ்சிருக்கிறாரு தெரியுங்களா? அதுவும் அடி ஆங்கிள் இருந்து வரைஞ்சிருக்கிறாரு.
நிலவ தினம் துரத்தி போன வயசு இல்ல பங்காளி.
சார், ஒரு வீடியோக்கு எடிட்டிங் எவ்வளவு முக்கியங்கிறத இதை பார்த்து கத்துக்குவாங்க. நீங்க கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது என்னவா நீங்க போட்டீங்கிறத சைட்ல எழுதி வச்சிருங்கக்கா. அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ டைம்ங்கிறதே கிடையாது, ஃபுல் டைம் ப்ரொடக்டிவா இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு தாங்க, அதுக்குன்னு இப்படி தூக்கிட்டு ஊர் ஊரா வாங்க போறது.
போய் வா போய் வா போய் வா நண்பா.
என்ன ஆனாலும் வாழ்க்கையில தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாதுங்க. ஒரு ஓவர் சைஸ் டிஷர்ட்டை வாங்கிட்டு லாரி பக்கத்துல போயிட்டு இவங்க பண்ற அலப்பறம் இருக்கே. அதாவது எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க எந்த மாதிரியான நடனக்கலையை காமிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் பர்ஃபார்ம் பண்ணுங்க.
உயிர் காதல் அடங்காது நெருப்பாலும்.
கொஞ்சமாச்சும் மெச்சூரிட்டியா நடந்துங்கன்னா போயிட்டு செருப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறத பாருங்க. அக்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்டதுக்கு ஒன்று சொன்னாங்க பாருங்க.
Is your plan with the vehicle?
To go to Ladakh.
Ladakh.
இந்த எழுத்துலாம் என்ன தடுக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஃபைனலி என் கொரியன் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ண போறேன்னு சொல்ல, ஐயோ அவர் கொரியன் கிடையாதுங்க, இந்தியாவில் ஒரு சைடில் அப்படிதான் இருப்பாங்க. மொத முறையா ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கின பில்லை நான் இப்போதாங்க பாக்குறேன். நீங்க மட்டும் சாரி கட்டிட்டு ஸ்லோமோல போனீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அழகா இருக்குமா பாக்குறதுக்கு. சார் இதோ பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. பிரியாணியை உருண்டை உருட்டி உருண்டை பிடிச்சி விற்கிறாங்க சார் பாக்கெட்ல.
என்னை நம்பவில்லை, எந்த கண்ணை நம்பவில்லை.
நான் இப்ப இங்க இருந்து அங்க போக போறேன்ட்டு போர்டுல கை வச்சு காமிக்க போர்டை டைட்டா முடுக்கலங்க. புது வருஷத்துல புது ஆளா மாறணும்னு மாறிக்கிட்டு இருக்கும்போது குடும்பத்துல இருக்கிறவங்க உள்ள வந்துட்டாங்க. சார் எங்க வீட்டுல காய்கறி வாங்கும்போது ஒரு ஸ்பை உள்ள பூந்து வந்திருக்கிறாரு, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அவர்கிட்ட ஃப்ரைட் ரைஸ் ஒண்ணு தாங்க கேட்டேன், நாற்பத்தி ரெண்டு வாட்டி தலையாட்டிட்டாரு. இல்ல உங்க கம்பெனில வந்து இதுக்கப்புறம் யாராச்சும் கேக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சட்டை போட்டா பரவாயில்லைங்க, இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி போட்டிருக்கிறாங்க.
இங்க ஒரு கிரியேட்டிவிட்டியான கெஃபே இருக்குதுன்னு வந்தா எங்க எங்க இடிச்சுட்டு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி லைட் வரும்போது ரெண்டு பேரும் நீ வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா, மேடம் நான் அந்த பக்கம் மட்டும் போய்க்கிறேன். ஏங்க வீடியோ எடுக்கிறேன், சரி ஓகே திருப்பி நான் அந்த பக்கமே போயிடுறேன் விடுங்க. சார் நாலு வாட்டி பிரேக் போட்டாரு, மண்டையை கொண்டு போய் ஹெல்மெட்லேயே முட்டிக்கிட்டேன். ஹெல்மெட்டை கழட்டி வச்சுட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. போன வருஷம் தூக்கி டான்ஸ் ஆடி இருக்கிறாருங்க, அதே மாதிரி இந்த வருஷமும் ட்ரை பண்ணுவோன்னு பண்ணாரு. சார் வேட்டியை கட்டி கோயிலுக்கு போறோமோ இல்லையோ நாலு ரீல்ஸை போட்டு தள்ளிடணுங்க. அவங்க பஃபேவா இருந்தாலும் சரி, அவங்க வச்சாலும் நான் வேணான்னு புரண்டு போயிட்டு வேணும் வேணும் கேட்டு வாங்கின்னு இருக்கிறாங்க. அது எப்படி டேபிளுக்கு அடியில பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு திராட்சையை உட்காந்து சாப்பிட்டா வாழ்க்கை உருப்பட்டுருங்களா?
ஹார்லிக்ஸ் திருடிட்டு இருந்தேன், இப்ப கிரேப்ஸ் திருடி தின்னுட்டு இருக்கிற.
சார் கோலம் சாதாரணமானா கிடையாதுங்க, கிரியேட்டிவ் கிரியேட்டிவா போடுறாங்க. அவங்க என்னங்க நியூ இயருக்கு பார்ட்டி பப்புன்னு ஜாலியாக செலிப்ரேட் பண்றாங்க லைஃபை. கிரிவலம் போறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வெள்ளை கோடம் அவ்வளோ அருமை. ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் தண்ணிக்கலான்ட்டு பீச் பக்கம் போவ லட்சக்கணக்கான மக்கள் அதுக்காகவே அங்கே வந்திருக்கிறாங்க. உள்ள என்ன கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்சலை பிரிக்காமே லைட்டு வச்சு பார்க்கலாங்களாம். ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபர் கூட இவர்கிட்ட தோத்துருவாங்க. மற்றவங்க குடும்ப கதையெல்லாம் கேட்கும் போது தாங்க தெரியுது நம்ம ஹஸ்பண்ட் எவ்வளோ தேவலாம் போல. அக்மார்க் இன்ட்ராவர்ட்டுக்கு கல்யாணங்க, உட்காரத்துக்கு இடம் காலில இருந்து தேடிக்கிட்டு இருக்காரு, கிடைக்க மாட்டேங்குது.
சாம்பிரதாயினி சுப்பினி சுத்த.
அவங்க அங்க பொறுமையா போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம இந்த பக்கம் போலான்ட்டு கிளம்பி வந்துட்டாங்க.
என்ன அப்படியே நிக்குதுங்க ரெண்டும்? அட பாவிங்களா.
காய்கறி வாங்கிட்டு வர்றது கூட பெரிய விஷயமே இல்லைங்க, அதை அடுக்கி ஆர்கனைஸ் பண்றதுக்குள்ள நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணி ஆடிக்கிட்டு இருந்தா வாய் உள்ள புகையை விட்டாங்க சார். சாமி தானே, சாதாரணமான நடனமா தான் இருக்கும்னு யோசிச்சிடாதீங்க. ஸ்டெப்லாம் சும்மா அப்படி இருக்குங்க.
தாதா.
அதாவது ரெண்டு கையும் ஒண்ணு சேர்த்து சாமி கும்பிட்டா நம்மளும் சாமி கும்பிடலாங்களா? அப்படி தொங்குற இடத்துல இருந்து நொடியில தப்பிச்சு வந்துட்டாருங்கிறானே.
Then Maui Wowie, then Maui.
Sir content, video shooting, lighting எல்லாம் பக்காவா முடிச்சாச்சு. என்ன எடிட்டர் தாங்க கிடைக்கல.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
ஒரு ஹெல்ப் கொடுக்கலான்னு போவா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கம்முன்னு ரெண்டு போயிட்டாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
பத்து ரூபா நோட்டு கட்டை எடுத்து வீச போறாருன்னு பார்த்தா ஐயோ பத்து ரூபா கீழே வந்துருச்சே சார். அடம் பிடிச்சி லைவ்ல வந்தே திருவன் கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க சார். அந்தமான்ல வந்து நான் இப்படி ஒரு விஷயத்த பார்த்தேன்னு அக்கா சொல்ல, அப்படி என்னத்தை பார்த்தீங்க? இங்க நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், பின்னாடி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குதுங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.